என்ன அப்பத்தாவும் பேத்தியும் இப்படி வந்திருக்கியா? ஆமாட்டி, என் மவன் சாப்பிட உக்காந்தான். இந்த பிள்ளை உக்காந்துச்சின்னு வையி, அவன் சாப்பாடே இருக்காது, அள்ளி அள்ளி அங்கே இங்கே இறச்சிரும். இவன் மக எங்கேதோ திங்கிற மாதிரி அள்ளி தின்னுமா அள்ளி தின்னுமான்னு பேசாட்டுக்கு உட்காந்துருப்பாண்டி. சரிதான்ட்டு குழம்பு இன்னும் எல்லாம் தண்ணி இன்னிலாம் பறந்துடும், தள்ளி இள்ளி விட்டுருவா. அதான் அப்படியே தூக்கிட்டு வந்தேன். என்ன பண்றிய, சோறெல்லாம் தின்னாச்சா? நானே ரெண்டாவது சாப்பாடு சாப்பிடலாமான்னு உக்காந்துருக்கேன். சோறு தின்னதெல்லாம் எங்கன்னு காணும், பசிக்குது. ஏத்தா amutha என்ன குழம்பு வச்சா? அதை ஏன் சசி கேட்குற? அவ அம்மா வீட்டுக்கு போனா அங்கே ஏதோ சுந்தரி வச்சிருப்பா போல, கொண்டுட்டு வந்தா. பரவாயில்ல, அவளாவது பக்கத்தில் இருக்கவும் அடிக்கடி போயிட்டு அது இதுன்னு வாங்கிட்டு வந்துடுறாம்மா. நம்ம தான் போக முடியல வர முடியல. அட இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு? அவ தங்கச்சிக்காரி வந்திருப்பா போல. யாரு? அந்த பிரியாவா? அப்புறம் அவளுக்கு என்ன 10 தங்கச்சியா இருக்கு? அவ தான் வந்திருப்பா போல. சரி, எதுக்கு வந்தாலாம்? அவ பிள்ளைக்கு காது குத்து வச்சிருக்கலாம் டி, அதுக்கு பத்திரிக்கை கொண்டுக்கிட்டு அவங்க ஆத்தா வீட்டுக்கு வந்திருக்கிறா. அவங்க அம்மா வீட்டுக்குத்தேன் துணியெல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பா போல. இவளுக்கு கூட ஒரு சேலையும் எடுத்துட்டு வந்திருக்கிறா. அட பார்க்க செய்க்கல சேலை, ஆகாத சேலை, ஏதோ 300 ரூபா போட்டிருக்கும் போல. அந்த 300 ரூபா சேலையை அந்த பிரியாமதாவுக்கு எடுத்துட்டு வந்தா? அவ தான் சரியான பணக்காரியாச்சே, அதையா கொண்டு வந்து கொடுத்தா? எனக்கே அதாம்டி ஆச்சரியமா போச்சு. அவ சரியான பணக்காரி, அவ கொண்டு வந்து இதை தாரான்னா அப்ப எவ்வளோ திமிரு இருக்கணும். அவ அம்மாவுக்கும் அந்த சுந்தரிக்கு 2500 2500 ரூபாய்க்கு சேலையாம், இவ மட்டும் இவளுக்கு மட்டும் 300 ரூபாய்க்கு சேலையாம். பாத்தியா? அப்ப எவ்வளோ திமிரு இருக்கணும் அவளுக்கு. அதை இவ வாங்கிட்டா வந்தா தூக்கி போட்டு வர்றதில்ல. இவ நேரத்துக்கு போயிருக்கா அவ அம்மா வீட்டுக்கு, அந்த நேரம் அவளும் வந்திருக்கா. அங்கனே கொடுத்த உடனே இவ இருக்காளே, ஐயோ யாரையும் விட்டு கொடுக்க மாட்டா. டக்குன்னு அதை வாங்கிக்கிட்டு பெரிய எந்த சேலை கணக்கா என் வீட்டில் கொண்டு வந்து போட்டு வச்சிருக்கா. இவ என்ன லூஸ் மாதிரி இருக்கா? இவகிட்ட இருக்க சேலையில அவ்வளோ அழகழகா இருக்கு. இவ போயிட்டு அந்த 300 ரூபா சேலையவ தூக்கிட்டு வந்தா. இல்ல ஒரு கூத்து என்னன்னு தெரியுமா? ஏண்டி பத்திரிக்கை வைக்க வாரவளுவோ வீட்டில் தாண்டி கொண்டு வந்து வைப்பாளுவ. என் மாவனை பார்த்து பேசி அங்கனே கொடுத்துருக்காடி. அதையும் இவ சரின்னு வாங்கிட்டு வந்திருக்கா. இவனா சேலையை குப்பையில தூக்கி போட்டுருவேன், இது என்ன இது மரியாதை, இது என்ன சேலை, இதை போய் வாங்கிட்டு வந்திருக்கா, கொடுக்குறியா இல்லையா, குப்பையில தூக்கி போடன்னு சொல்லி ஒரே சண்டை தள்ளுமுள்ளாயிட்டு. சரின்னா அவ அழுது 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 அதை கொண்டு போய் பீரோக்குள்ள தள்ளிட்டா. ஏண்டி இப்படி இருக்கா அந்த amutha? அதான் சொல்கிறோம்ல அத்தை, amutha சரியான பைத்தியம். என்ன யாருக்கும் எதுவும் வஞ்சகம் பண்ணாம நடந்துக்கும். அதுக்குன்னு இதெல்லாம் அநியாயம், இதெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. என்ன என்னமோ அவளுகளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்னு விட்டுட்டு போக வேண்டியதான். லூசு பிடிச்சவளா இருக்கிற அந்த amutha. சரி, என்னதான் தங்கச்சியா இருந்தாலும் நமக்கு இப்படி பண்றாளே வைக்கிறாளேன்னு மனசுக்குள்ள தோணதா என்ன? அதை தூக்கிட்டா வருவாளுவ. நானா இருந்தா அந்நேரத்துக்கு அவ மூஞ்சிலே அடிச்சிட்டு வந்திருப்பேன்.
அப்படி சொல்லு. ஆனா இவ லூசு தாண்டி இவளுக்கு. அம்மு வா போவோம். amutha என்ன சாப்பாடெல்லாம் முடிஞ்சா? அதான் மகளை தூக்க வந்தியோ? ஆமா சசி. ஏன் மூஞ்சி உம்முன்னு இருக்கு, என்ன பிரச்சனை? அது ஒன்றும் இல்லை சசி. சசி இங்கிட்டு கொஞ்சம் வாயேன், உன்கிட்ட ஒரு சேதி கேட்கணும். இங்கிட்டு வா நீ, நான் ஏன் அங்கிட்டு, நீ இங்கிட்டு வா. இந்த வாரேன். என்ன amutha, என்ன செய்தி? சசி எனக்கு எங்காவது வட்டிக்கு ஒரு 20,000 வாங்கி தாரியா? 20,000மா? என்ன புதுசாக கேட்குற? என்னைக்கும் ஒரு 10 ரூபா கூட கேட்க மாட்டே கடனுக்கு கூட, புதுசாக 20,000 கேட்குற? ஏன் ஏன் எதுக்குன்னுலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காத சசி. எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டு, தர முடியுமா முடியாதா உன்னால? சரி சரி இரு, மீனாட்சி கடை வாங்கி தரேன். ஆனால் வட்டி கூடல்ல போடும். பரவாயில்ல, கூட போட்டால் போட, நான் மெதுவாக திருப்பி லோன் வந்ததும் வாங்கி தரேன். ஒரு லோன் ஒன்று எழுதியிருக்கோம்ல, அதுக்கு. இப்போ எதுக்கு டக்குன்னு உனக்கு 20,000? ஆமாம் amutha, உனக்கு கேட்கணுன்னு இருந்தேன். உன் தங்கச்சிக்காரி 300 ரூபா சேலையை கொண்டு வந்து கொடுத்தாலாம்ல, உனக்கு எப்படி சசி இந்த விஷயம் தெரியும்? அதெல்லாம் எனக்கு தெரியும். சொல்லு, அந்த 300 ரூபா சேலையை வாங்கிட்டு வீட்டுக்கு வாரியே, உனக்கெல்லாம் அறிவு இல்லையாடி? அங்கனே அவன் மூஞ்சில தூக்கி போட்டு எதுக்குடி எனக்கு இதை வாங்கிட்டு வந்தேன்னு தூக்கி வீச மாட்டேன். நானாக இருந்திருந்தா இந்நேரம் வீசிட்டு தான் வந்திருப்பேன். நீ அதை தூக்கிட்டே வீட்டுக்கு வர்ற பாரு, ஒன்னா சொல்லணும். சசி, இந்த விஷயம் உனக்கு யாருக்கு சொன்னதுன்னு கேட்டேன். யாரா இருந்தா என்ன, இப்போ என்ன அதுக்கு நான் கேட்கக்கூடாதா? நீ கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை சசி. இந்த விஷயம் யார் உன்கிட்ட சொன்னது? சரி விடு, யாரும் இல்லை, கேள்விப்பட்டேன். அப்புறம் எதுக்கு 20,000 கேட்குற? உன் தங்கச்சி வீட்டுக்கு காது குத்துக்கா? ஆமாம் சசி, காது குத்துக்கு தான். ஆமாம், என் மாமியார் தான் சொன்னுச்சான். அதையே திரும்பி திரும்பி நோண்டி கேட்டுட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, அது ஏன் சொல்ல போகுது? சசி என்கிட்ட உண்மையை மறைக்காத சரியா? எனக்கு தெரியும், அதுதானே சொன்னுச்சு. அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை amutha. ஏன்னு சொல்லு, காசு நான் போயிட்டு போய் வாங்கி தரேன். இல்லை, என் தங்கச்சி பிள்ளைக்கு ஒரு 2 கிராமில் தோடு வாங்கணும், ஜிமிக்கி மாதிரி, அதான் நினச்சேன். அதுக்கு தான் காசு தேவைப்படுது. என் புருஷன்கிட்ட கேட்டேன், முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாருடி. அப்படியா? ஆ, அப்புறம் அவர் என்ன உடனே உனக்கு எடுத்தா கொடுப்பாரு? ரெங்கராசு அதிலலாம் விவரமானவர். இங்கே பாரு, அதெல்லாம் உனக்கு எடுத்து கொடுக்க மாட்டார். அவள் உன்னை மதிக்கவே இல்லடி. அவள் வீட்டுக்கு வந்தால முத வரவே இல்லை. நீ மட்டும் ஏன் போயிட்டு கொடுக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கா? ஆ சசி, எல்லா விஷயமும் யார் சொன்னது உனக்கு? அதெல்லாம் யாரும் இல்லை. அத்தை, பிள்ளைய தூக்கிட்டு வீட்டுக்கு வாங்க ஒரு நிமிஷம். ஏன் amutha? தூக்கிட்டு வீட்டுக்கு வாங்கன்னா வாங்க. அந்த வாரம் அம்முக்குட்டி வாடி தங்க, அம்மா கூப்பிடுது. ஆ ஏண்டி ஏன் அப்படி கத்தி கூட்டிட்டு போற? மாமியாரி சொன்ன விஷயத்தெல்லாம் நான் சொன்னேன். உடனே இந்த விஷயத்தை பூரா மாமியா தான் சொன்னுச்சுன்னு சொல்லி அதுக்கு ரெண்டு காட்டு காட்ட போல. ஐயோ, இவ சொல்ல மாட்டா பாரு வெளியில வேறு விஷயத்தை. இதுவே நம்ம வீட்டு விஷயமா இருந்தால் டாம் டாம்னு ஊரே தெரிஞ்சிருக்கும். அதை சொல்லு.
சரி போ, அவளாச்சு அவ மருமகளாச்சு, நமக்கு என்ன? ஆமா அத்தை. என்ன amutha, வீட்டுக்கு வேகமா வர சொன்ன, என்னாச்சு? இவங்க அப்பா சாப்பிட்டு போயிட்டானா? இல்ல, சாப்பிடலாம் இல்ல, அவங்க கோச்சுக்கிட்டு போயிட்டாங்க. கோச்சுக்கிட்டா? ஏன் amutha? எனக்கு என்ன தெரியும் ஏன் எதுக்குலாம்? ஏண்டி, எதுவும் உனக்கும் அவனுக்கும் சண்டையா? ஆமா சண்டைன்னு சொல்றேன். திருப்பி போயிட்டு அங்க எல்லாருக்கிட்டையும் யார் யார் உட்காந்துருக்காவளோ அவ அவகிட்டலாம் எங்க வீட்டில் இதுதான் நடந்துச்சு, இதுதான் நடந்துச்சு, அவ அப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு எல்லாத்திட்டையும் விளக்கமா சொல்லிட்டு இருங்க, சரியா? amutha, யார்கிட்ட என்ன சொன்னேன்? உனக்கிட்ட யார் சொன்னது? ஏன் இவ்வளோ கோவப்படுற சொல்லு amutha. சசிக்கிட்டையும் அந்த கிழவிக்கிட்டையும் இப்போ போய் ஒன்றும் சொல்லிட்டு உட்காந்துருக்கலையா? அவ்வளோ விஷயத்தையும் தான் சொல்லிட்டீங்களே. இப்போ நான் போன உடனே சசி ஒன்னொன்னா என்கிட்ட கேட்குறான். அங்கன பேசிட்டு உட்காந்துருந்தோம், பேச்சு வாக்கில் சொல்லிட்டேன் போல. இனிமே இந்த மாதிரி சொல்ல மாட்டேம்மா. எல்லாமே சொல்லியாச்சு, இனிமே என்ன சொல்றதுக்கு இருக்கு? இவ அப்பா ஏமா சாப்பிடாம போயிட்டாரு? அதுவா, என்னோட தங்கச்சி பிள்ளைக்கு 2 கிராம்ல தோடு எடுக்க சொன்னேன், ஜிமிக்கி தோடு. முடியாதான், அதான் நானும் அவருக்கு சண்டை, போயிட்டாரு சாப்பிடாம. ஐயா, ஏன் amutha, அவ தான் உன்னை மதிக்கவே மாட்றாளே, நம்ம வீட்டுக்கு வரக்கூட மாட்றா, இந்த பத்திரிக்கை வைக்க கூட வரல. அதுக்கப்புறம் ஒரு ஆகாத சேலை கொண்டு வந்து உன்கிட்ட கொடுக்குறா, அது எனக்கே பிடிக்கல, உனக்கு என்ன பிடிக்குமா? அதெல்லாம் அப்படி பண்ணுறாளே, அவளுக்கு செய்யாட்டி என்ன, எதுக்கு எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்கிற? இங்கே பாருங்க, அதை பற்றி நீங்கள் பேசணும்னு அவசியம் கிடையாது, புரிஞ்சுதா? என்னோட தங்கச்சி, அவ என்ன மாதிரி எடுத்துகிட்டு வந்தாலும் நான் வச்சுக்கிடுவேன், சரிங்களா? நீங்கள் எதுக்கு கேட்க போறீங்க? எதுவும் கேட்காதீங்க. amutha, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இவ்வளோ கோவப்படுற amutha? ஆமாம், இப்போ இன்னைக்கு நான் செஞ்சு வச்சாதான் என்னோட குழந்தைக்கு நாளைக்கு அவ கொண்டு வந்து தருவா. காசு இல்லை காசு இல்லைன்னு எந்த நேரமும் காசு இல்லை சொல்லிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? கடை வாங்கி தான் வாங்கணும். அவன்கிட்ட காசு இருந்தால் தான் வாங்க மாட்டானா, உனக்கே தெரியாதா? இல்லாமல் இருக்கும் போல, அதனால தான் இல்லைன்னு சொல்லியிருப்பான். சரின்னு அப்படி இப்படின்னு சாப்பிட வச்சிருக்க கூடாதா? என்னதான் இருந்தாலும் கறி குழம்பு இருந்துச்சுல, நல்லா சாப்பிட்ருக்க பிள்ளை, இப்படி சாப்பிட விடாம பண்ணிட்டியேம்மா. ஆமா, நான் தான் அவரை சாப்பிட வேணாம் சாப்பிட வேணாம்னு பிடிச்சி பிடிச்சி வச்சேன். நீங்க வேற என்ன இப்ப சொன்னேன்ல, இவ தங்கச்சிக்கு அதை செய்யணுன்றா இதை செய்யணுன்றான்ட்டு போயிட்டு ஊர் பூரா சொல்லிட்டு தெரியுங்க, சரியா? எப்பம்மா நான் அப்படி சொல்லிட்டு தெரியுறேன், என்னை எப்படி கோளாறு சொல்ற? நீ ஏன் சொல்லு, எப்ப நான் சொன்னேன்? இப்பதான் அவ்வளோ விலாவரியா சொல்லி வச்சிருக்கிறிய, எப்ப நான் சொன்னேன் நான் கேக்குறிய? ஏமு வாடி. ஷோ கடவுளே, நான் இனிமே ஒன்றும் சொல்ல மாட்டேன் amutha. சரி விடு, சொன்னதே என் மேல தப்பு தான் தப்பு தான், அதான் எல்லாமே சொல்லியாச்சு. இனிமே தப்பு தான் உப்பு தான்னா மாறுமா என்ன? பரவாயில்ல பரவாயில்ல. இங்கே பாருங்க, அவரு கொடுக்காட்டி பரவாயில்ல, ஒன்றும் பரவாயில்ல. நானே எப்படியா இருந்தாலும் என்னோட தங்கச்சிக்கு செய்ய தான் போகிறேன். சசிக்கிட்ட 20,000 கேட்டிருக்கேன் வட்டிக்கு, அவள் வாங்கி தருவா. நான் போயிட்டு அழகா 2 கிராம் தோடு எடுத்து கொண்டு போய் கொடுக்க தான் போகிறேன். நீ உன் தங்கச்சிக்கு கொடு, கொடுக்காம போ ஆத்தா. நான் இனி அதை பற்றி ஒரு வார்த்தை கூட உன்கிட்ட கேட்க மாட்டேன். நான் இது வரைக்கும் கேட்டதுக்கு தப்பு தான், சசிகிட்ட போய் சொன்னது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு, வேண்டாம், என்னை விட்டுரு. நான் எதுவும் இனி உன்னை பற்றியே பேச மாட்டேன். இனிமே யார்கிட்டயாவது என்னை பற்றி பேசுங்க, அப்புறம் இருக்கு.
மா, ஏன் அழுகிற?
இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான்.
ஏ amutha, எங்க அம்மாவை என்ன சொன்ன?
வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் ஊர் பூரா சொல்ல சொன்னதா? நான் போகிறேன், அந்த சசி நக்கலாக கேட்குறா. அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? அதுக்கு தான் திட்டினேன்.
என்னத்தை பெருசா போய் சூப்பரா சொல்லிட்டு திரியிறாவ? உன் தொங்கச்சி பண்ணதையா? அதை சொல்லாம மனப்பாவளோ? அம்மா, நீ சொன்ன வரைக்கும் சரிதான். இவளா திட்டுறா, நீ ஏமா கண்டுக்கிற? இங்க பாரு amutha, ஒரு அளவு தான் பார்த்துக்கோ. என்னதான் ஒரு மாதிரி பேசுன, இப்போ எங்கள் அம்மாவே பேச ஆரம்பிச்சிட்டியா? அதுவே பாவம், ஏற்கனவே கோச்சிட்டு போய் அது தேடப்பட்ட பாடு பெரும் பாடு. அது பாட்டுக்கு ரோசம் வந்து எங்காவது போய் தொலைஞ்சிரும். தயவு செஞ்சு உன்னோட இதெல்லாம் எங்கள் அம்மா கிட்ட காட்டாத ப்ளீஸ். உன்னோட கோவத்தை யார்கிட்ட வேணாலும் காட்டு, எங்கள் அம்மாட்ட காட்டாத.
இங்கே பாருங்க, எதுக்கு அப்புறம் சொல்லணும்? அதுக்கு நான் திட்ட தான் செய்வேன்.
அரைஞ்சின்னு வையி, நானும் பார்த்துட்டே இருக்கேன். என்ன காலையிலேருந்து ஒரு மாதிரி தான் பேசுகிற, ஒரு மாதிரி தான் இருக்க. எவ்வளோதான் பொறுமையாக இருக்கிறது ஒரு மனுஷன். சரிதான் சரிதான், நானும் எவ்வளோ பொறுமையாக இருக்கேன், ஓவராக பேசிட்டே போறா. பார்த்துக்கோ, கண்ணை ரெண்டும் பழுத்துரும்.
அடிக்கிறீங்களோ? அடிங்க, எவ்வளோ அடிக்கிறீங்களோ அடிங்க. இங்கே பாருங்க, சசிக்கிட்ட நான் 20,000 வட்டிக்கு கேட்டிருக்கேன். அவ தாரேன்னு சொல்லியிருக்கா. அதை வாங்கி கண்டிப்பாக நகை எடுத்து தான்.
இங்கே பாரு, கண்டபடி வட்டியை போட்டு தள்ளிடுவாவ. 20,000 நீ வாங்குறீன்னா 2 மாசத்துல அது வட்டியே 20,000 வந்துடும். தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத amutha, வேண்டாம் விட்டுரு. இப்போ நகை போடணும்னு அவசியம் இல்லை. 1000 2000 மொய் எழுதுனா கூட போதும், சரியா? அதோட அங்கே போகவே விருப்பமே இல்லை எனக்கெல்லாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. சசிகிட்ட கேட்டுட்டேன், அவள் காசு வாங்கி தரேன்னு சொல்லிட்டா. நான் வாங்கி தான் ஆவேன்.
இங்கே பாரு, தேவையில்லாத வேலை பண்ணுற, வாங்கக்கூடாதுன்னா வாங்கக்கூடாது. நான் சசியை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன்.